படுக தேசம் தேர் திருவிழா கோலாகலம். அல்லாடி மஞ்சக்கொம்பை ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடல் பாடல் அன்னதானத்துடன் திருத்தேர் பெருவிழா. அல்லாடி ஊர் தலைவர் துபாய் நஞ்சாகவுடர் தலைமை தாங்கினார். அல்லாடி பெல்லுக்குட்டி, போஸ் வாத்தியார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக படுகதேச பாட்டி நிறுவன தலைவர் மற்றும் பாலகுலா ஊராட்சி துணைத் தலைவர் மஞ்சை வி மோகன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். காலை பத்து மணி அளவில் மஞ்சக்கொம்பை ஊர் அதிகரட்டி ஊர் மற்றும் அல்லாடி ஊர் பஜனை குழுவினரின் ஆடல் பாடலுடன் விழா தொடங்கியது. தொடர்ந்து மஞ்சக்கொம்பை பஜாரிலிருந்து பறவை காவடி எடுத்த பக்தர்களின் ஊர்வலம் மற்றும் நூற்றுக்கணக்கான மகளிர் முளைப்பாரியுடன் அம்மன் சீர்பொருட்களுடன் மாவிளக்கு ஊர்வலம் என மேல தாளங்கள் முழங்க கோலாகலமாக நடந்தது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள், தாரை தப்பட்டை, பேண்ட் வாத்தியங்கள் முழங்க அல்லாடி ஊர் தலைவர் துபாய் நஞ்சன் தலைமையில் கீழூர் ஆரூர் தலைவர் நேரு கவுடர், பெல்லுக்குட்டி, போஸ் வாத்தியார் ஆகியோர் முன்னிலையில் படுகதேச பாட்டி நிறுவன தலைவர் மற்றும் பாலகுலா ஊராட்சி துணைத் தலைவர் மஞ்சை வி மோகன் திருத்தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தார். இத்தேர் திருவிழாவில் பாலகுலா ஊராட்சி செயலாளர் கார்த்திக், மஞ்சக்கொம்பை, மேலூர், கோக்கலாடா, கோத்திப்பின், பெங்கால், மைனலை, தேனாடு, ஒன்னதலை மற்றும் மஞ்சக்கொம்பை பஜார், டிக்லான், நெடுகல் கொம்பை ஆகிய ஊர்களின் தலைவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து படுக மக்களின் ஆடல் பாடல் நிகழ்ச்சி சிறப்புடன் நடைபெற்றது. இறுதியாக அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை வக்கீல் முரளி, சுப்பிரமணி, ராஜ்குமார், விஸ்வன், சுதாகர், பூசாரி விஸ்வநாதன் மற்றும் உரியமன்கண்டி மஞ்சக்கொம்பை பஜார் ஊர் மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.